வணக்கம். பொதுவாகவே இந்த கோவப்படுற டென்ஷன் ஆகிற நண்பர்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேஷண்ட்டு சொல்கிறது தான், என் பொண்ணு கோவப்படுறா, ஒய்ஃப் கோவப்படுறாங்க, கணவர் கோவப்படுறாரு, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய வந்துட்டுருக்கு. ஸோ அவங்ககிட்ட சொல்கிற ஒரு விஷயம் தான், நீங்கள் தொடர்ந்து கோவப்பட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற நன்மைகளை விட பாதிப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். என்னென்ன பாதிப்புகள் வரும்? அதிகமாக கோவப்படுறவங்களுக்கு நரம்பு தளர்ச்சி வருது, அல்சர் வருது, கொஞ்சம் படபடப்போடு சேர்ந்து இதய பலகீனங்கள் ஏற்படுது, இரத்த அழுத்தம் அதிகமாகுது. இன்னும் அதிகமாக கோவப்பட்டீங்கன்னா பக்கவாதம் வருவதற்கான வாய்ப்புகள் கூட இருந்துட்டு இருக்கு. அப்போ சினத்தை பொருள் என்று கொண்டவன் கேடு நிலத்தரைந்தான் கைப்பிழையாதற்றுன்னு வள்ளுவர் சொன்ன மாதிரி நம்ம கோபப்பட்டு இது வரைக்கும் ஏதாவது நம்ம சாதிச்சிருக்கோமா வாழ்க்கையில்? நாம இல்லை, வேற யாராவது கோவப்பட்டு சாதிச்சிருக்கிறாங்களா? ரௌத்திரங்கிறது வேற, கோபம்ங்கிறது தேவையில்லாத டென்ஷன், ஸ்ட்ரெஸ், இதனால எதையுமே நம்ம சாதிக்கலை, நிறைய இழந்தது தான் அதிகம். இதை நம்ம கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பார்க்கும் பொழுது, ஸோ மனசுக்குள்ளே அதை பற்றி நம்ம சிந்தனை செய்து பார்க்கும் பொழுது வருகின்ற காலத்தில் கோவப்படுறதுக்கான வாய்ப்புகளை நம்ம குறைக்க முடியும். இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்களேன், கோவப்படுறதா இருந்தால் எங்கே எல்லா இடத்துலையும் கோவப்பட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஆனால் பெரும்பாலும் நம்ம கோபம் எங்கே இருக்குது? செல்லா இடத்து சினந்தீது. நம்மளுடைய கோபம் வலியவர்கிட்ட இல்லை, செல்லிடத்து ரொம்ப எளியவர்கள்ட்ட. நம்ம கோவப்பட்ட அம்மா அப்பாட்ட கோவப்படுறோம், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கோவப்படுறோம். ஏன் ஒரு அதிகாரி நம்மளுடைய மேல் அதிகாரிகிட்ட கோவப்பட்டோமா? இல்லை ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட நம்ம வந்து பப்ளிக்காக கோவப்பட்டோமா? நம்மளோட பலம் பொருந்திய ஒரு பொருளாதார ஒரு சரீர பலம் பொருந்திய ஒரு நபரோடு பப்ளிக் நம்ம கோவப்பட்டோமா? அப்படி எதுவும் கோவப்பட மாட்டேங்கிறோமே. அப்போ கோபங்கிறது எல்லா இடத்துலையும் நம்ம வெளிப்படத்தில் எங்கே நம்மளுடைய வலிமை குறைந்தவர்கள் எளிமையானவர்கள் இருக்கிறாங்களோ அங்கே தான் நம்ம கோவப்படுறோம்னா நம்ம போலியாக தானே இருந்துட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு சிந்தனை நமக்குள்ள செஞ்சு பார்க்கும் பொழுது அந்த கோபத்தை குறைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் நம்முடைய ஆழ் மனதில் ஏற்படும். அது நமது ஆரோக்கியத்தை மேம்படுத்துன்றதுனால கோபங்கிறது எல்லா காலத்திலும் எந்த வகையான பிரயோஜனமும் தராது. ஸோ ரௌத்ரம் பழகு, ஆனால் கோபப்படாது. ஆறுவது சினம்.